ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
நீரிழிவு என்பது சர்க்கரை அளவு இரத்தத்தில் அதிகமாக இருக்கும் ஒரு நிலையாகும். இது கணையத்தால் போதுமான இன்சுலின் சுரக்காததால் அல்லது இன்சுலின் வேலை செய்யாததால் ஏற்படுகிறது. நீரிழிவு பல வகைகளில் உள்ளது. அதில் முக்கியமானது type one and type two diabetes. இந்த நோய்க்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோன்னா, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், தாகம் மற்றும் பசி எடுத்தல், உடல் எடை குறைதல், உடலில் ஏற்பட்டுள்ள காயங்கள் ஆறுவதற்கு தாமதமாகுதல், சோர்வு மற்றும் மங்கலான பார்வை. சமீபத்தில் செய்த ஒரு ஆய்வின்படி இந்தியாவில் மட்டுமே இருபத்தி ஒரு கோடி ஜனங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறதா கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது நாலுல ஒரு இந்தியருக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதில் ரொம்ப வருத்தமான ஒரு நிலை என்னன்னா, பள்ளியில் படிக்கும் சிறுவர் சிறுமியருக்கு கூட இந்த காலத்தில் டயபெட்டிஸ் வருவது தான். உணவு பழக்கமும் உடற்பயிற்சி இன்மையும் சில சமயம் ஹெரிடிட்ரி கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். சர்க்கரை வியாதிக்கான சிகிச்சை அப்படின்னு பார்த்தோன்னா, இன்சுலின் இதை மாத்திரை வடிவிலோ அல்லது தீவிரமான நிலையில் தேவைப்படும் போது இன்ஜெக்ஷன் வடிவிலோ கூட மருத்துவர்கள் கொடுத்து சர்க்கரை அளவை குறைப்பார்கள். அப்படி கொடுத்து தான் சர்க்கரையில் உள்ள அளவை வந்து நம்ம குறைக்க முடியும். இது நாள்பட நாள்பட இது ஒரு பழக்கமாக மாறிடும். மாத்திரை போட்டுட்டா ஈஸியாக அந்த நம்ம சுகர் லெவல்ஸை கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இது ஒரு பழக்கமாகவும் மாறிவிடும். மருந்து இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில கொண்டு போய் விட்டுரும். இது போல் மருந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ள கொள்ள என்ன ஆகும் அப்படின்னா, வேறு சில பக்க விளைவுகள் உடம்புக்கு ஏற்படும். கண் பார்வை மங்குதல், கால் நரம்புகள் எல்லாமே மரத்து போயிட்டு உள்ளங்காலில் ஒரு எரிச்சல், வலி தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில கூட கொண்டு போய் விட்டுடும். காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அது புண்களாகி அது சீக்கிரமே ஆறாமல் அது சீழ் பிடிக்கிற நிலைமைக்கு கூட போயிட்டு சில சமயம் கால் அல்லது விரல்களோ அல்லது கால் பாதங்களையோ கூட எடுக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. தீரா நோய்களில் ஒன்றான நீரிழிவு பிரச்சனை இருப்பவர்கள் நோயை கட்டுக்குள் கொண்டு வர உணவு பழக்கங்களோடு உடற்பயிற்சியும் அவசியம் என்று அறிவுறுத்துகிறார்கள் மருத்துவர்கள். அந்த வகையில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்யக்கூடியவற்றில் யோகாசன பயிற்சி ரொம்பவே முக்கியமானது. மனதை அலைபாய விடாமல் யோகாசனம் செய்யும்போது அவை உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பல்வேறு நன்மைகளை அளிக்கிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஆசனங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக வரக்கூடியது சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்கார பயிற்சி தொடர்ந்து செய்து வரும்போது ப்ரீ பிராண்டியல் பிளட் சுகர் லெவல்ஸும் போஸ்ட் பிபி பிளட் சுகர் லெவல்ஸும் நன்கு குறைவது நமக்கு டெஸ்ட் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அமர்ந்த நிலையில் செய்யக்கூடிய மண்டுகாசனம் டயபெட்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம். மண்டுகாசனம், பக்ஷிமோத்தாசனம், வஜ்ராசனம், ஹலாசனம், சலபாசனம், புஜங்காசனம், தனுராசனம் இந்த ஆசனங்கள் எல்லாமே சுகர் லெவல்ஸை குறைக்க ரொம்பவே உதவி செய்கிறது. இந்த ஆசனங்கள் எல்லாமே வயிற்றை அழுத்தி முன்னோக்கி வளைந்து செய்யக்கூடிய பயிற்சிகள். இது என்னாகும்னா நம்மளுடைய பான்கிரியாஸை, கணையத்தை நன்கு தூண்டிவிட்டு இன்சுலின் சுரப்பதற்கு மிகவும் உதவுகிறது. இதனால் பிளட் சுகர் லெவல் நன்றாக குறையும், சர்க்கரை வியாதி கட்டுக்குள் வரும். தொடர்ந்து யோக பயிற்சியை பண்ணிகிட்டே வரும்போது இந்த பிளட் சுகர் லெவல்ஸில் இருக்கிற மாறுபாடுகளை நம்ம நல்லாவே பார்க்க முடியும். உணவு கட்டுப்பாடு, நடைப்பயிற்சி, அதோடு கூட இந்த ஆசனங்கள் எல்லா வயதினருக்கும் பொதுவான இந்த ஆசனங்களை செய்யும்போது அனைத்து வயதினருக்கும் உள்ள சர்க்கரை வியாதியை நன்கு கட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு உதவி செய்யும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.